அருள் இறை ஞான வெள்ளம் சபை முழுவதும் பரவியிருக்க, சபை சுற்றிலும் நற்நீர்நிலையின் இயல்பு நிலை வெள்ளம் சூழ்ந்திருக்க, அருள் நிறை பகலவன் கதிரதிர் உள்புகும் அற்புத நற்சுபவேளை. இவ்வேளைதனில் வழங்குகின்றோம் அவ்வை பிரபஞ்ச மகாசபை ஆசானுக்கு நித்திய நாள் தொடக்க ஆசிகள் வழங்குகின்றோம். அருள் ஞான கதிர் பகலவன் ஒளி பரவும் நிலைபோல் பிரபஞ்ச மகாசபை என்னும் அற்புத ஞான பகலவன் ஞான நிலை வழங்கும் நற்பகலவன் ஒளியாய் பிரபஞ்சத்தில் சூழ்ந்திருக்க, அச்சூழ் நிலைதனில் உள்புகும் சீடர்கள் யாவரும் அஞ்ஞான கதிரொளியில் நனைந்திருக்க அவ்வை அவர்கள் யாவருக்கும் அற்புத நாள் துவக்க ஆசிதனை வழங்குகின்றோம். உள்ளொளியில் நல்லொளி பரவி நிற்கும் அற்புத ஆற்றல் கொண்ட சீடர்கள் யாவரும் உயிரொளியை உயிர் ஞான ஒளியை உலகோர்க்கு பறைசாற்றும் நிலை கொண்டவர்களாய் வலம் வருவர் சபைதனில் இருந்தென்ற அவ்வை உணர்த்தி, தொடரும் நிகழ்வுகள் நடைபெறும் பூஜை நிகழ்வுகள் யாவும் இனி ஆற்றலது மிளிர்ந்து கொண்டிருக்கும். ஒவ்வொரு நிலைதனிலிருந்தும் ஆற்றல் மிளிர்ந்திருக்கும் அற்புத நிலையாய் இனி வளரும் என்ற அவ்வை நல்லாசிகள் வழங்குகின்றோம் பிரபஞ்ச மகாசபைக்கு என்றுணர்த்தி நல்லாசிகள் வழங்கி அமர்கின்றோம் சுப நிகழ்வாய்.